நேரடியா தொடங்குவோம். திரையை பாருங்க. ஐந்தெழுத்து சொல்.
தமிழ்தாய்.
தமிழ் இ தா இ, 6 எழுத்துக்கள்.
தாம்பரம்.
தாம்பரம்லாம் வருமா? இது த குறில்.
தமிழோசை.
அது 4 எழுத்து இல்ல. தால நிறைய சொற்கள் இருக்கின்றன. என்னன்னு பார்ப்போம்.
தத்துவம்.
தத்துவம். அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
கருங்கல்.
கருங்கல்.
கருங்காகம்.
அது 6. அது என்ன சொல் என்று ஆவல் எழுகிறது இல்ல, தெரிஞ்சுக்க பார்ப்போம்.
காட்சி.
தெரிந்த சொல் தானே?
தெரிந்த சொல்தான்.
அடுத்த சொல்லுக்கு போலாமா? இறுதி வாய்ப்பு உங்களுக்கு. திரைய பாருங்க. பார்ப்போம் அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுட்டு போங்க. வருத்தம். உங்களை விட எங்களுக்கு தான் வருத்தம். இவ்வளவு எளிமையா கொடுத்து இந்த பிள்ளைகளை நம்ம கண்டுபிடிக்க வைக்க முடியலையேன்னு. அடுத்த முறை சிறப்பாக பயிற்சி செய்து கொண்டு வர வேண்டும். நீங்க அமரலாம்.